மாலா, நான் ஒரு ஓட்டத்துல போய் துணியை மாத்திட்டு வந்தேன் மாலா. ஏங்கா? மாலா, இந்த சேலை கட்டிட்டு அங்கேயும் இங்கேயும் நடக்க முடிய மாட்டேங்குது பாரு. அதை நான் ஒரு ஓட்டத்துல போய் இந்த சேலை கலத்தி போட்டுட்டு வேற ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
அண்ணி.
மாலா, உன் மைனியர் ஒன்னு கூப்பிடியா? நான் ஓடி போயிட்டு வரேன். என்ன என்ன கவிதா?
அண்ணி, உள்ள எல்லாரும் உங்களை தான் தேடிட்டு இருக்காங்க. நீங்க இங்க வெளில வந்து நிக்கிறீங்க. பால் காய்க்க நேரம் ஆயிடுச்சாம், வாங்க உள்ள போவோம்.
சரி வா போவோம். மாலா, இந்த பாலை ஊத்து மாலா. ஏக்கா நானா? ஆமா மாலா, நீ முதல்ல ஊத்து. சுமதி அக்கா, நீங்க முதல்ல பாலை ஊத்துங்க அக்கா. அப்புறம் எல்லாரும் பாலை ஊத்துன அப்புறம் நான் கடைசியா ஊத்தியாக்கா.
வயசுல பெரியவங்க தான் ஃபர்ஸ்ட் பால் ஊத்தணும். யார் வயசுல பெரியவங்களோ அவங்க பால் ஊத்துங்க முதல்ல.
மாலா, நீ முதல்ல பாலை ஊத்து, அப்புறம் நாங்க ஒருத்தரா பாலை ஊத்தியோம். ஆ சரி அக்கா. நாலு பக்கமும் நல்லா பொங்கி வரட்டு.
சுபத்ராக்கா, நல்ல கப கபன்னு தீய போடுங்க.
மாலா பரவாயில்ல, சீக்கிரம் பால் கொதிச்சு மேல வந்துட்டே. சுபத்ரா, தீ போட்டது யாரு? சுமதி அக்காயில, அதான் பொங்குது சீக்கிரம். இல்ல வசந்தா, பொங்கிய வீட்டுல தான் பொங்கும். எங்க ஒரு சொந்தக்கார வீட்டுல எல்லாரும் தீ போடியும் தீ போடியும் பால் பொங்கி மேல வரவே இல்ல தெரியுமா? எத்தனை நேரம் ஆயிடுச்சு, கடைசி வருது பொங்கி மேல.
என்ன நல்ல எண்ணத்துல தீய போடணும்.
ஏமா உங்ககிட்ட வாயை கொடுக்க முடியாதம்மா, அந்தாக்கில விடு.
மாலா, நாலு பக்கமும் பால் நல்லா பொங்கி வந்துட்டு பாரு.
ஆமா, இனி மாலா வீட்டுல நாலு பக்கத்துல இருந்து பணமா தான் பொங்க போகுது. என்ன சுபத்ரா, அது சந்தோஷம் தானே பொங்கன்னு சொல்லுவாங்க, பணமா பொங்க? என்ன வசந்தா, இது கூட தெரியாம போகுது உனக்கு? பணம் பொங்குனா தானே சந்தோஷம் அந்த வீட்டுல இருக்கும்.
என்ன சுபத்ராக்கா, எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னே இருக்கீங்க.
மாலா, பிள்ளைங்களை எல்லாரையும் கூட்டிட்டு வரேன் சரியா? அந்த அண்ணனையும் கூட்டிட்டு வரேன். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா பால் எடுத்து கொடுப்போம்.
சிட்டு, நீ கேட்டியா? மாலாவுக்கும் அவளுக்கு சொந்தக்காரங்க எதுக்கோ பிரச்சனை போல பாரு. அவள முகத்துல பாத்தியா ஒரு சிரிப்பே இல்ல, முகம் சோகத்திலேயே இருக்க பாத்தியா? ஒரு பால் கைப்பு அடிக்க போலயே அவள முகத்துல ஒரு கலகலப்பு இல்ல பாத்தியா?
என்னக்கா, எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல. நல்லாதான் இருக்காளே மாலா, எல்லாட்டையும் நல்ல கலகலப்பா தான் பார்த்து பேசிட்டு இருக்கியா.
சிட்டு, நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டுட்டேன் பாரு, முதல் பந்திலேயே இருந்து சாப்பிட்டுட்டேன். ஏய், ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க, சாப்பிட போகலையா?
என்ன வசந்தராக்கா, நீங்களே ஃபர்ஸ்ட் பந்தியில இருந்து சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்களே. ஒரு வார்த்தை யாரும் கூப்பிட வேண்டாம், அப்படியே போய் சாப்பிட்டு போயிருங்க.
என்ன சிட்டு, காலையிலேயே சாப்பிடல பாரு, காலையிலே கிளம்பி வந்ததா ஒண்ணுமே வாயில எடுத்து போடல. பசியா இருந்தா அதான் முதல் பந்தி எப்போ வைப்பாங்கன்னு பார்த்துட்டே இருந்தேன். வச்சதும் போய் சாப்பிட்டுட்டேன். ஆனா இந்த சாம்பார்ல உப்பை வாரி போட்டிருக்கானோ பாரு.
ஃபர்ஸ்ட் பந்தியிலே கூட்டையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வைக்கணுவா. ஆயிரத்து மேல காடை அடிச்சா எல்லா மக்களும் வருவாங்க. அதுவும் ஸ்கூல் லீவு டைமும் எல்லாரும் வருவாங்க. நமக்கு இந்த கொஞ்சம் திருப்தியா தரமாட்டாங்களா சாப்பிடக்கு?
எங்க அண்ணங்க? அத்தை நல்லா இருக்கீங்களா? இங்க வாடி. அத்தையா அத்தை யார் உனக்கு அத்தை? இங்க என்ன உறவு கொண்டாட வந்திருக்கான்? என்ன முறையில உனக்கு அத்தை? எங்க அண்ணன் எங்க? அவனை பார்த்து நாலு கேள்வி கேட்டு போக தான் வந்திருக்கேன். எதுக்கு நீங்க வந்தது வராதமா இப்படி நிக்கிறீங்க? பின்ன நீ குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு நல்லவள போல நடிச்சிட்டு இருக்க. ஏ ருக்கு மாமா எப்ப வந்த? நல்லா இருக்குதா? ஏ பொடி நீ எப்படி இருக்க? சின்னதா கை குழந்தையில பார்த்தது, வளர்ந்துட்டியே. ருக்கு மாமா சாப்பிடுவோம், பந்தியில இடம் இருக்கு. சாப்பாடா சாப்பாடு, இந்த வீட்ல இருந்து ஒரு பச்சை தண்ணி கூட என் வாயில வைக்க மாட்டேன். எதுக்கு ருக்கு வந்தது வராதமா இப்படி பேசிட்டு இருக்க? ஒரு நல்ல விசேஷம் நடக்க இடம் இல்ல. ருக்கு எதுவா இருந்தாலும் நீ எல்லாரும் போன அப்புறம் பேசு. நாலு பேரும் இப்ப வந்துட்டு போற இடம் இல்ல, இப்படி சண்டை போட்டு இருக்காத. என்னது நினைச்சிட்டு போட்டாக்கா? அடுத்தவங்களுக்காக நான் இல்லக்கா. ஒரு வார்த்தை என்ன பால் காய்ப்பு கூப்பிட்டு இருந்தா இவன் வந்து கூப்பிட்டது. நானும் அந்த இடத்துல தானே இருந்தேன், என்ன கூப்பிட்டுருக்கலாம் இல்லக்கா, ஒரு வார்த்தை கூப்பிடல. ருக்கு நீ கொஞ்சம் அமைதியாயிரு, நான் உன் அண்ணனை கூட்டிட்டு வரேன். சுபத்ரா, ஏய் எல்லாரும் நீங்க இங்கேயா இருக்கீங்க?
என்ன சுமதி அக்கா கூப்பிடுறாங்க? ஏதாவது கறி கூட்டு ஏதாவது மிச்சம் இருக்கும், எல்லாருக்கும் எடுத்து கொடுக்க கூப்பிடுவாங்களா இருக்கும். வாச்சிட்டு போவோம்.
ஏய் உங்களை எங்க எல்லாம் தேடிட்டு வரேன். மாலாவுக்கு மைனியாரு வந்து சண்டை போட்டுட்டு இருக்க மாலாவிட்ட. அவள ஒரு நிம்மதியே இல்ல. ஒரு நல்ல நாள் அன்னைக்கு இப்படியே வந்து சண்டை போடணும்.
என்னக்கா என்ன பிரச்சனை?
ஏதோ மாலாவுக்கு மைனியாரை இலை போட்டு கூப்பிட இல்லையா, அதனால அங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்க பாரு. நான் கொஞ்சம் அமைதி படுத்திட்டு வந்தேன். மாலாவுக்கு மாப்பிள்ளைய கண்டியலா?
இல்லையக்கா பார்க்கலையே.
சரி யாராவது ஒருத்தங்க மாலா பக்கத்துல போய் இருங்க.
ஆட்டக்கா நானும் சிட்டுவும் போயிருக்கோம். ஏ வந்தனா இன்னும் சாப்பிட முடியலையா?
என்னம்மா பொறுமையா தானே சாப்பிட முடியும்.
எடி பட படன்னு அள்ளி தின்னுட்டு வா. கொஞ்சம் சாம்பார் எடுத்து தாரேன். சாம்பாரா ரசமும் வீட்டுல கொண்டு வச்சுட்டு வா. எவ்வளவு நேரம் ஆகுது பந்தியில வந்து இருந்து. ஃப்ரெண்டோட கண்டோன்னா சாப்பிட முடியாது ஒழுங்கா. சீக்கிரம் அள்ளி சாப்பிட்டுட்டு வா. ஏ வந்தனா இலையில இருக்க சோறு ஒரு மிச்சம் இல்லாம சாப்பிட்டுட்டு இப்ப வந்திருக்கணும். இந்த சாம்பார் வீட்டுல கொண்டு வச்சுட்டு வரணும்.
என்ன சுபத்ராக்கா, சாப்பிட பிள்ளைங்களை சாப்பிட விடாம வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
எங்க இருந்தா மோப்பம் முடிப்பாளோ? நான் எங்க நின்னாலும் அந்த இடத்துல வந்து நின்றுவா. சிட்டு கொஞ்சம் அவியல் எல்லாம் எடுத்து மாத்தி வைப்போம் வா, எல்லாரும் எடுத்துட்டு போயிருவாங்க, தீந்துரும்.
ஆண்டி தண்ணி வைக்கல, தண்ணி கொண்டு வைக்க சொல்லுங்க.
ஆ, பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வச்சிருக்கானுவா, தண்ணி வைக்காம போயிருக்கானுவா, எங்க போனானுவா?
மக்களே சீக்கிரம் அள்ளி சாப்பிடுங்க, அப்படியே இருக்கிறது. எல்லாரும் அடுத்தவங்க வந்து சாப்பிட வேண்டாமா? நீங்களே பந்தியில இருந்துட்டு இருக்கீங்க.
எதுக்கு அக்கா குழந்தைங்கள அவசரப்படுத்துறீங்க? அதுவும் மெதுவா இருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பாட்டு.
என்ன சிட்டு, உனக்கு விஷயம் புரியாமலே பேசிய? கொஞ்சம் சாம்பார் பருப்பு எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வந்து நான் சீக்கிரம் சாப்பிட முடிஞ்சானே அது வீட்டுல கொண்டு வச்சுட்டு வரான்.
ஏக்கா, உங்க குழந்தைகிட்ட கொடுத்து விடு, எதுக்கு நீங்க பேசாம கொண்டு வச்சுட்டு வரலாம் இல்ல? அது நிதானமா இருந்து சாப்பிட்டுட்டு, எதுக்கு சாப்பிட்ட பிள்ளைய துரு துருன்னு சீக்கிரம் சாப்பிட்டு சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்ல சிட்டு, நான் கொண்டு வைக்க இடையில இங்க எல்லாம் தீந்துட்டுனா நீங்க எல்லாரும் வாரி கட்டி போயிட்டுனா எனக்கு ஒண்ணு இருக்காதுல்ல. அதான் அவள்கிட்ட கொண்டு கொடுத்து விட்டுட்டு நான் இங்க எடுத்து வைப்பேன் இல்ல.
அதானே பார்த்தேன், ஏன் ஆளு இப்படி மாவுள விரட்டுதுன்னு. ம், இதுதான் கதை இல்ல சுபத்ராக்கா? அப்ப இந்த வாரத்துக்கு ஃபுல்லா சாப்பாடு எடுத்துட்டீங்க. இந்த வாரம் சாப்பாடே வைக்க மாட்டீங்க, பழஞ்சோறு போட்டு தான் சாப்பிட போறீங்க.
என்ன சிட்டு அப்படி பேசிய? இன்னைக்கு நாளைக்கு எடுப்பேன். என்னைக்குமா போட்டு சாப்பிட போறேன்? எவ்வளவுதான் எடுக்கேன், கொஞ்சம் போல எடுக்கேன்.